திரு கைலாயமலை என்பது சிவன் உறையும் இடமாக மட்டுமல்ல, அந்த மலையே சிவபெருமானாக மக்களால் போற்றப்படுகிறது, பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. திருநாவுக்கரசு சுவாமிகளும் கைலாயத்தை நோக்கி பயணப்பட்டார். ஆனால் கைலாயம் போய் அவர் சேர்வதற்கு முன்பே சிவபெருமானால் நிறுத்தப்பட்டு மீண்டும் தமிழ்நாடு திரும்பினார். தமிழ்நாட்டிற்கே சிவபெருமான் தன் கைலாய மலையோடு வந்து திருநாவுக்கரசருக்கு காட்சியளித்த திருவிழா ஆண்டுதோறும் ஆடி அமாவாசை என்று திருவையாற்றிலே நடைபெறுகிறது. எல்லோரும் சிவம் தேடி கைலாயமலை சென்றபோது சிவமே கைலாயமலையோடு ஒரு பக்தனை தேடி வந்ததென்றால் அது தமிழ்நாட்டிற்கு திருநாவுக்கரசர் சுவாமிகளுக்கு பெருமை அளிக்கும் ஒன்றாகவே கருதப்படுகிறது. அது குறித்து ஆதீனம் அவர்கள் பேசும் பேச்சை இப்போது கேட்கலாம்.
சைவத்திற்கு வந்தபோது முதலாவதாக அருளிய தலம் திருவதிகை. அந்த திருவதிகையிலே கூற்றாயினவாறு என்றும் பதிகங்கள் தொடர்ந்து பல பதிகங்களை நமக்கு அருளி செய்திருக்கின்றார். அவர் தலங்கள் தோறும் சென்று தன்னுடைய 80 வயதுக்கு காலத்திலேயும் உழவாரப்பணியும் தேவாரப்பணியையும் ஒருங்கே செய்து வந்தவர். அப்படிப்பட்ட நாயன்மார் அருளாளர் ஞானசம்பந்த பெருமானுடைய உடனிருந்து நம்முடைய சமயப்பணியை செய்தவர்கள். இன்னும் அவரோடு பல அடியார்கள் இருந்து தேவாரத்தை நமக்கு அருளி காட்டியவர்கள். அந்த நாவுக்கரசர் திருப்பழனம் வரைக்கும் வந்தவர் திருவையாறை தரிசிக்காமல் சென்று விடுகின்றார். ஆகையினால் அவர் வடநாட்டு தலங்கள் செல்லுகின்ற போது காலத்திலிருந்து அவர் கைலாயம் காண வேண்டும் என்கின்ற உணர்வு வருகிறது. அப்போது அங்கே காசிக்கு செல்கிறார். காசியிலே தான் அவருக்கு அந்த உணர்வு வருகிறது. கைகள் தேய்ந்தன, கால்கள் தேய்ந்தன, உடம்பு தேய்ந்தன, பிண்டமாகவே அவர் செல்லுகிறார். அப்படி செல்லுகின்ற போதுதான் அங்கே மானிட சட்டை தாங்கியவர்களால் இறைவனை காணக்கூடுமோ என்று கேட்கிறார் இறைவன். ஆளும் நாயகன் இருக்கை கண்டல்லால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்று சொன்னார். அப்படியானால் நீ இந்த பொய்கையிலே மூழ்கி திருவையாற்றில் பழுதில் சீர் திருவையாற்றில் கான் என படித்தார். அப்போது அங்கே மானசரோவர் என்கின்ற அந்த தலத்திலே முழுகுகிறார். வேற்றாகி விண்ணாகி நின்றாம் பதிகம் போற்றி அங்கே முழுகுகின்ற போது இங்கே மாதர்பிறை கன்னியானை மலையான் மகளோடும் என்னும் கோதரு தங்கமிற் சொல்லால் உளவு திருப்பதிகங்கள் பாடி இங்கே எழுந்து அம்மையப்பரை பார்க்கின்றார். இந்த உலகத்திலே உள்ள சரம் அச்சரம் என்று சொல்லக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் எல்லா பொருள்களும் அம்மையப்பராகவே அவருக்கு காட்சி கொடுத்தது. அப்போதுதான் அவர் வெள்ளி வெற்பின் மேல் மரகத கொடியுடன் விளங்கும் தெல்லு பேரோடின் பவள விற்பனை இழப்பாக கொள்ளு மாமலையாருடன் வீட்டிருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கில் மன்னவனார் என்று இங்கே கைலை காட்சியை இங்கே கண்டார். அண்ணலே என்னை ஆண்டு கொண்டருளிய விருந்து விண்ணிலே மறைந்தருள் புரி வேதநாயகனே, கண்ணினால் திரு கயிலையில் இருந்த நின் கோலம் கண்ணின் ஆண் தோழ நயந்து அருள் புரியென பணிந்தார் என்று சேக்கிழார் பெருமான் அந்த வகையிலே அவர் பணிந்து நமக்காக கைலை மலையை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். கைலை மலைக்கு பொருளாதாரத்தினாலையும் உடல் நலத்தினாலையும் செல்ல முடியாதவர்கள் திருவையாற்றிற்கு வந்தால் கைலாயம் சென்ற பலன் கிடைத்துவிடும். கைலாயத்திற்கு போக முடியாதவர்கள் இங்கே கைலாயத்திற்கு சென்றாலும் கூட மீண்டும் இங்கே வந்தால்தான் கைலாயத்தை தரிசனத்தினுடைய பலன் கிடைக்கும். ஆகவே இன்றைக்கு வந்தவர்கள் எல்லோரும் கைலாயம் சென்று வந்தவர்கள். அந்த பேட்டினை நமக்கு அப்பர் பெருமான் காட்டியிருக்கின்றார். எல்லோரும் இங்கே வந்து இந்த தரிசித்ததினுடைய பலனாக இப்பொழுது ஓதுவாமூர்த்திகள் மாதர்பிறை கன்னியானை என்ற பதிகம் பாடுவார்கள். எல்லோரும் சேர்ந்து இசையாக லட்சக்கணக்கான மக்கள் சேர்ந்து பாட வேண்டும். இறைவன் நம்முடைய பக்தியை ஏற்றுக்கொண்டு மேலிருந்து வானிருந்து வழங்குகின்றான் வருண பகவானாக வந்து. ஆகையினால் நாம் இதை பொருட்படுத்தாமல் ஏற்றுக்கொண்டு அவனுடைய தன்னருளுக்கு நாம் எல்லாம் தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரும் சேர்ந்து இப்போது சேர்ந்து இசையாக மாதர்பிறை கன்னியானை பதிகம் பாடுவோமாக.
நம பார்வதி பதையே. மாதர் பிறை கண்ணியானை போதொடு நீர் சுமந்தே.